வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நேரத்துக்கு நேரம் சாப்பிட்றது முக்கியமா, இல்லை பசி வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றது முக்கியமா? இதில் எது ரொம்ப முக்கியம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முதல்ல நேரத்துக்கு நேரம் ஏன் சாப்பிட வேண்டும்? ஒரு நாள் 1 மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடுகிறோம், மறுநாள் மதியம் 3:30 மணிக்கு தான் நேரம் கிடைச்சது, அப்போ அதை சாப்பிடுகிறோம். இதில் என்ன பிரச்சனை? 3 காரணங்களுக்காக நேரத்திற்கு நேரம் சாப்பிடுவது ரொம்ப முக்கியம் என மருத்துவ விஞ்ஞான ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. என்னென்ன காரணங்கள்? முதல் விஷயம், நண்பர் சுப்பு காலையில் 8 மணிக்கு அலுவலகம் போகிறாரு, மாலை 5 மணி வரைக்கும் அலுவலக வேலை பார்த்துட்டு வர்றாரு. திடீர்னு அவரை நாளையிலிருந்து ஒரு வாரத்துக்கு இரவு 9லிருந்து மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் வேலை என்றால் எப்படியெல்லாம் அது அசௌகரியத்தை அவருக்கு தருமோ அதைவிட அதிகம் நம்முடைய ஜீரண மண்டல உறுப்புகள் மட்டுமல்ல, அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு அசௌகரியம் ஏற்பட்டு விட்டுகிறது. காரணம், நமது உடல் ஒரு சுழற்சி முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மருத்துவ விஞ்ஞானம் பாடி சைக்கிள், பாடி ரிதம் என்று சொல்லுகிறது. உதாரணத்திற்கு பித்தப்பை ரொம்ப சூப்பராக இயங்கக்கூடிய நேரம் இரவு மணி 11லிருந்து அதிகாலை 1 மணி வரைக்கும். நாம் இரவு உணவை தாமதமாக 10 மணிக்கு சாப்பிட்டோம் என்றால் பித்தப்பை நாளடைவில் பழுதாகி அதை எடுக்க வேண்டிய நிலைக்கு கூட போய்விடலாம். ஆக நேரத்திற்கு நேரம் சாப்பிடவில்லை என்றால் பாடி ரிதம், உடல் இயக்கத்தின் சுழற்சி தடைப்படுவதால் பல உறுப்புகளின் செயல்திறமை குறைந்து விடுகிறது. சுப்புவுக்கு வயசு 40, ஆனால் உள்ளே இருக்கும் பித்தப்பையோட வயசு 70 கூட இருக்கலாம். காரணம், நேரத்திற்கு நேரம் சாப்பிடாமல் இருப்பது. ரெண்டாவது விஷயம், சாப்பிடுகிற உணவில் இருந்து சத்து வேற சக்க வேறையாக பிரித்து எடுக்கப்பட்டால்தான் உடலுக்கு தேவையான ஆற்றல் சத்துக்கள் சீராக உறிஞ்சப்படும். metabolism, அதாவது வளர்சிதை மாற்றம் என்பார்கள். இது ஒழுங்காக நடக்கவில்லை என்றால் நீரிழிவு, ஒபீஸ் அதாவது வெயிட் அதிகம், எடை கூடுவது, இது எல்லாமே நேரத்திற்கு நேரம் சாப்பிடாத போது metabolic disorder, சாப்பாட்டினால் பல நோய்கள் உருவாக காரணமாகி விடுகிறது. மூன்றாவது விஷயம், உறக்கத்தின் போது சீரமைப்பு மண்டலம் உடல் கழிவுகள், மூளை கழிவுகளை வெளியேற்றுகிறது.
நாம் நேரத்துக்கு நேரம் சரியாக சாப்பிடலை என்றால் உடலில் இருக்கிற கழிவு தேங்கிவிட ஆரம்பிக்கிறது. அதுவும் மட்டுமல்ல, கழிவு வெளியேறுவதும் தடுக்கப்படுகிறது. டீடாக்சிஃபிகேஷன் அது சீராக நடக்காது. இதுவே அத்தனை நோய்களுக்கும் காரணம் என்று இயற்கை மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறது. இந்த body cycle, metabolic disorder, detoxification இந்த மூன்று காரணங்களினால் வரும் பாதிப்புகளை குறைக்க நேரத்திற்கு நேரம் சாப்பிட வேண்டும். இப்போ பசித்து புசி, ஏன் பசித்த பிறகு சாப்பிடணும்? உடலில் இயங்க தேவையான ஆற்றல் குறைய ஆரம்பிக்கும் பொழுதே இயற்கை நமக்கு அறிவுறுத்தும் ஒரு உணர்வு தான் பசி என்று மகரிஷி கூறுகிறார்கள். பசி வந்த பிறகு ஏன் சாப்பிடணும்? இட்லி குப்பரையில் இட்லி வேக வச்சுருக்கோம். இட்லி வெந்துட்டான்னு பார்த்து அதை எடுக்காமலேயே பாதி வெந்துட்டு இருக்கும் பொழுதே இன்னும் கொஞ்சம் இட்லி மாவை ஊற்றினால் என்ன ஆகுமோ அதே போல பசி வராமலேயே சாப்பிட்டால் நம் உடலுக்குள் நடக்கிறது. உடலில் உணவு முழுவதும் ஜீரணம் ஆகாமல் கொழுப்பு அல்லது உணவு நச்சாக மாறி உடலில் தங்கும், கழிவுகளும் வெளியேறாது. நேரத்திற்கு நேரம் சாப்பிடலைன்னா 10% நம் உடலில் அந்த மூன்று பாதிப்புகள் ஏற்படும் என்றால், பசி வராமல் சாப்பிடுகிறோம் என்றால் 40% பாதிப்புகளுக்கு உள்ளாகிவிடுகிறது. ஆக பசி வந்த பின் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் மகரிஷி அவர்கள் பசி வந்து 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்டால் ஆற்றலின் தரமும் அற்புதமாக இருக்கும். நம்முடைய அறிவுக்கு அது விருந்தாக அமைந்து விடுகிறது. கூர்மையான சிந்தனை, நுண்ணறிவு கூடுகிறது. சாப்பிடும் உணவில் அளவும் குறைகிறது, ஆரோக்கியமும் மேம்படும் என்பது எவ்வளவு உண்மை என ஒவ்வொருவரும் ஒரு 3 மாதம் இதை பின்பற்றி உணர்ந்து கொள்ளலாம். இரண்டும் ஒரு சேர கடைப்பிடிக்க ஒரு வழி உள்ளது. நாம் இரவு 7 மணிக்கு டின்னர் சாப்பிட போறேன் என்றால் மதிய உணவு 1 மணிக்கு சாப்பிடும் பொழுது எவ்வளவு உணவு சாப்பிட்டால் நான் நைட்டு சாப்பாட்டுக்கு 1 மணி நேரம் முன்னாடி மாலை 6 மணிக்கே பசி வந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த அளவே உணவு சாப்பிட வேண்டும். ஆகவே நேரத்திற்கு நேரம், அதைவிட முக்கியம் பசி வந்து 1 மணி நேரம் கழித்து சாப்பிடுவோம். ஆரோக்கியமுடன் வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.